கொட்டாஞ்சேனையில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்த மாணவியின் மரணம் தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள ஆசிரியருக்கு எதிராக புத்தளத்தில் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆசிரியரை Puttalam சாஹிரா கல்லூரிக்கு இடமாற்றம் செய்வதாக கல்வி அமைச்சு நேற்றைய தினம் அறிவித்தது. இதனையடுத்து குறித்த ஆசிரியர் தங்களுக்கு வேண்டாம் என கூறி Puttalam சாஹிரா கல்லூரிக்கு முன்னால் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. இதேவேளை இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் இந்த விடயம் தொடர்பான விவாதம் சூடுபிடித்திருந்தது. சம்பவம் தொடர்பில் உரிய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அரசாங்க தரப்பினர் சபையில் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
எந்த தனிநபருக்கும் எதிராக இல்லை, எந்த அரசாங்கத்துக்கு எதிராகவும் இல்லை. எங்க ஆர்ப்பாட்டம் செஞ்சது, எங்கட ஊருக்கு வந்து தொடரா பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்பர், தண்டனைக்குரிய இடமாற்றத்துக்கு புத்தளத்தை தான் வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், ஷாஃபி ஷஹாத்தீன் என்ன குருநாகல்ல இருக்கிற டாக்டர், அவரோட சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிக்கு தவறிழைத்தார்னு சொல்லி பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்பர் எங்க அனுப்புனாங்க? புத்தளத்துக்கு. புத்தளத்தில் இருக்கிற வைத்தியசாலையில தலைமை அதிகாரி மினிஸ்ட்ரியில வேலை செஞ்ச ஒரு ஆளை இடம் மாற்றினாங்க, தண்டனைக்குரிய இடம் மாற்றம். அப்ப இது தொடரா புத்தள சமூகம் பாதிக்குது. அதனால தான் புத்தள சமூகத்திற்காக நாங்க இவ்வாறான செயற்பாடுகளை இதுக்கு புறம் அனுமதிக்க இயலாது அப்படிங்கிறதுக்கான ஆர்ப்பாட்டம். அதே நேரம் சில பேர் சொல்றாங்க ஆசிரியர் இங்க வர மாட்டார்னு சொல்லி, பிழையான விஷயம். ஆசிரியருக்கு இடமாற்றம் புத்தள சாயிராவுக்கு வழங்கப்பட்டது. இப்ப கல்வி அமைச்சர் வேலை முடிஞ்சுது. இப்ப போலீஸ் என்ன செய்யட்டு சொன்னா, அவரு தப்பு செஞ்சா அவர் சிறைக்கு அனுப்பி அவர் சிறைவாசத்தை அனுசரிச்சுட்டு திருப்பி எங்க வருவாரு? சாயிராவுக்கு தான் வருவாரு. அதனால தவறிழைத்தவர்கள் எங்களுக்கு வாங்க, அதை சொல்றதுக்கான ஒரு ஆர்ப்பாட்டமே தவிர எங்கட அரசியலை செய்யறதுக்காகவோ அரசாங்கத்துக்கு விமர்சிக்கிறதுக்காகவோ எந்த பாடசாலையை கேவலப்படுத்துறதுக்காகவோ இல்லை, எங்களோட உரிமையை கேட்கறதுக்கான ஒரு ஆர்ப்பாட்டம். இந்த தகவலை நாங்க எங்களோட மக்களுக்குள்ள கொண்டு போவோம்.